ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் தேரேறி வந்த நல்லைக்கந்தன். யாழ்ப்பாண வலய மாணவர் பாராளுமன்ற பிரதிநிதிகள் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு முதல் முறை விஜயம். மனிதநேயமிக்க நீதிபதி பிராங்க் கேப்ரியோ காலமானார். நாடு கடத்தப்பட்ட பாகிஸ்தானியர்களுக்கு 5 ஆண்டு பயண தடை. ஐசிசி தரவரிசையில் முதலிடத்தை இழந்தார் மகேஷ் தீக்ஷன. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் ரதோற்சவம் இன்று வியாழக்கிழமை பக்தி பூர்வமாக இடம்பெற்றது. இன்று காலை 6:15 மணியளவில் வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் காலை 7:30 மணிக்கு தேரில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காலை 8:30 மணிக்கு இருப்பிடத்தை அடைந்த தேர் காலை 9:15 மணியளவில் ஆறுமுக பெருமானுக்கு பச்சை சாத்தி பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று 10:30 மணிக்கு ஆறுமுக பெருமான் ஆலயத்திற்குள் சென்றார். தேர் திருவிழாவை காண்பதற்காக நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வருகை தந்திருந்தனர். பெரும்பாலான அடியவர்கள் அங்க பிரதட்சணம் செய்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் சிதறு தேங்காய் உடைத்தும் தமது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினார்கள். மன்னார் தீவின் தெற்கு கரையில் 30 நவீன காற்றாலைகளை உள்ளடக்கி ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ள தம்பபவனி காற்றாலை திட்டமே போதும் எனவும் இனி மன்னார் தீவினுள் காற்றாலை திட்டம் தேவையில்லை எனவும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மக்கள் இன்றோடு 19 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னார் தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கக்கூடாதென வலியுறுத்தியே அவர்களால் இவ்வாறு தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக இம்மாதம் 13ஆம் திகதி ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடி இருந்தோம். அதற்கமைய இக்காற்றாலை திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடை நிறுத்தி வைப்பதெனவும் இத்திட்டம் தொடர்பில் உரிய தரப்பினர் மக்களிடம் அபிப்பிராயங்களை பெற வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே மன்னார் தீவின் தெற்கு கரையில் கடந்த 2020ஆம் ஆண்டு தம்ப பவனி என்னும் பெயரில் 30 நவீன விசை யாளிகளை உள்ளடக்கி இலங்கையின் முதலாவது பெரிய காற்றாலை மின்சக்தி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது.
இதனை விட மன்னார் தீவிற்கு வெளியேயும் வங்காலை மற்றும் நறுவிலி குளம் ஆகிய பகுதிகளிலும் 6 காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் நாட்டின் மின்சார தேவைக்குமாக ஏற்கனவே தம்மால் பாரிய பங்களிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதே மன்னார் தீவு மக்களின் அபிப்பிராயம். அத்தோடு சிறிய அளவிலான நிலப்பரப்பை கொண்ட மன்னார் தீவில் மீண்டும் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை நிறுவினால் மக்கள் மன்னார் தீவில் வாழ முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பது அம்மக்களின் அபிப்பிராயமாக உள்ளது. எனவே இந்த விடயத்தில் மன்னார் தீவு மக்களின் இந்த அபிப்பிராயங்களை கருத்தில் எடுத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஜனாதிபதி செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்படும் விஷன் நிகழ்ச்சியில் யாழ்ப்பாண கல்வி வலயத்தின் மாணவர் பாராளுமன்ற பிரதிநிதிகள் குழு உட்பட யாழ்ப்பாணத்தின் 14 பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு, பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு ஆகியவை இணைந்து பாடசாலை மாணவர்களுக்காக இந்த திட்டத்தை செயல்படுத்துகின்றன. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம், அதன் கருத்தியல் பெறுமதி பற்றி தெளிவுபடுத்தப்பட்டதுடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை குறிக்கும் வகையில் அடையாள ரீதியான பரிசாக மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் பிரசன்ன சந்தித், ஜனாதிபதி அலுவலகத்தின் முப்படை ஒருங்கிணைப்பு பிரிவின் உதவி பணிப்பாளர் மேஜர் நதீக தங்கொல்ல ஆகியோருடன் குறித்த பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இந்நிகழ்வில் இணைந்து கொண்டனர். யாழ்ப்பாண வலய மாணவர் பாராளுமன்ற பிரதிநிதிகள் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு விஜயம் செய்வது இதுவே முதல் தடவை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதிர்ஷ்ட லாபச்சீட்டில் 96.3 மில்லியன் ரூபாய் வென்ற வயதான பெண்ணின் பணத்தை மோசடி செய்த குற்றத்திற்காக 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை முகவர் உட்பட 3 சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வருடம் செப்டம்பர் 18ஆம் தேதி நடைபெற்ற தன நிதானிய சீட்டிழுப்பில் வெற்றி பெற்ற வயதான பெண்ணின் பரிசு பணத்தை சந்தேக நபர்கள் மோசடி செய்திருந்தனர். அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை முகவர் 2 கூட்டாளிகளுடன் சேர்ந்து வயதான பெண்ணுக்குரிய பரிசு பணத்தை மோசடியாக பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மனித நேயமான நீதிபதியாக அழைக்கப்படும் அமெரிக்காவின் மரியாதைக்குரிய நீதிபதி பிராங்க் கேப்ரியோ கணைய புற்றுநோயுடன் நீண்ட காலமாக போராடி வந்த நிலையில் தமது 88வது வயதில் காலமானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் ரோட் தீவு மாநிலத்தில் தலைமை நீதிபதியாக பணியாற்றிய நீதிபதி பிராங்க் கேப்ரியோ தனது மனிதாபிமான தீர்ப்புகளுக்காகவும் தனக்கென தனித்துவமான நீதி செயல்முறையை அறிமுகப்படுத்தியதற்காகவும் மக்கள் மத்தியில் நன்கு அறியப்படும் ஒருவராவார். மனித நேயமிக்க அவரது புரிதலையும் முன்னணியில் கொண்டு வந்த அவரது தனித்துவமான தீர்ப்பளிக்கும் முறையால் மில்லியன் கணக்கான மக்கள் நெகிழ்ச்சியடைந்தனர். அவர் தனது தீர்ப்புகளை சமூக ஊடகங்களில் ஒளிபரப்பியதுடன் தனது சொந்த யூடியூப் சேனல் மூலம் அவற்றை பகிரங்கப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வடமாகாண பாடசாலைகளுக்கிடையே துரையப்பா விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்று நிறைவடைந்த தடகள போட்டியில் மகாஜனா கல்லூரியின் வீரன் பிரவீன் 14 வயதின் கீழ் ஆண்கள் பிரிவு 100 மீட்டர் ஓட்டத்தை 12.8 செகண்ட்களில் ஓடி முடித்து 14 வயது ஆண்கள் பிரிவில் சிறந்த சுவட்டு வீரராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசா கனடா நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து 1000 கோடி அமெரிக்க டாலர் பொருட்செலவில் அதிநவீன சக்தி வாய்ந்த தொலைநோக்கியான ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை உருவாக்கி விண்ணில் நிலைநிறுத்தி அதனை கொண்டு விண்வெளியை ஆராய்ந்து வருகின்றனர். பால்வெளி மண்டலத்தில் 7வது கிரகமான யுரேனஸை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி ஆராய்ந்து வருகிறது. ஏற்கனவே 28 நிலாக்களை யுரேனஸ் கொண்டுள்ளது. இந்த நிலையில் யுரேனஸ் கிரகத்தை மேலும் ஒரு நிலா சுற்றி வருவதை வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளது. இதனால் யுரேனஸ் நிலாக்களின் எண்ணிக்கை 29ஆக அதிகரித்துள்ளது. புதிய நிலாவுக்கு நாசா சார்பில் இன்னும் பெயர் வைக்கப்படவில்லை. காசா நகரம் முழுவதையும் கைப்பற்றும் திட்டத்தின் கீழ் தரைவழி தாக்குதலின் முதற்கட்ட நடவடிக்கைகளை இஸ்ரேலிய ராணுவம் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான அடித்தளத்தை அமைப்பதற்காக ஜெய்டவுடன் ஜபாலியா பகுதிகளில் துருப்புக்கள் ஏற்கனவே களத்தில் இறங்கியதாக இஸ்ரேலிய ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் ஒப்புதல் அளித்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து நாடு கடத்தப்படும் குடிமக்கள் 5 ஆண்டுகளுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய தடை விதிக்கும் புதிய கொள்கையை பாகிஸ்தான் அரசாங்கம் இயற்றியுள்ளது. குற்றவியல் அல்லது பிற விரும்பத்தகாத நடவடிக்கைகள் காரணமாக நாடு கடத்தப்பட்ட நபர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல தடை செய்யப்பட்ட நாடு கடத்தப்பட்ட பாகிஸ்தானியர்களின் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐசிசியின் ஒருநாள் போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களின் தரவரிசையில் தென்னாப்பிரிக்க அணியின் கேஷவ் மகாராஜ் முதலிடம் பெற்றுள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அவர் தரவரிசையில் 2 இடங்கள் முன்னேறி 687 புள்ளிகளுடன் முதலிடத்தை பெற்றுள்ளார். இதுவரை தரவரிசையில் முதலிடத்தில் இருந்த இலங்கை அணியின் மகேஷ் தீக்ஷன ஒரு இடம் பின்தள்ளப்பட்ட நிலையில் 671 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். ஐசிசி அணியின் தரவரிசைப்படி ஒருநாள் பந்து வீச்சாளர்களில் இந்திய அணியின் குல்தீப் ஜாதவ் மூன்றாவது இடத்தையும் நமீபியா அணியின் பெர்னட் ஸ்கோல்ஸ் நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளனர். இந்த பட்டியலில் இலங்கையின் சுழற்பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்க எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார்.